ஓ மகத்தி சாய்னமோ மகிணமத்தி சாய்நம ஏன் பெருவாசி உள்ளவர்கள் பெரும் பெரியவரான மக்கள் ஏன் சாந்தம் இல்லாமல் இருக்கிறார்கள் தலைவனையும் நெருங்கவில்லை அவர்கள் பெரிய பெரிய விஷயம் இந்த இது பூஜை செய்கிறவங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனை வரும் பெரிய பெரிய பிரச்சனை வந்து அவர்கள் அது அது வந்து அது லட்சியமே செய்ய மாட்டார் உடனே தலைவன் சொல்லுவார் என் எல்லைக்கு உட்பட்டு சிந்தித்து பார்த்தேன் என் எல்லைக்கு என அறிவு கெட்டவில்லை நீதான் அருள் சின்னு கேட்பார் அப்போ ஒரு சாந்தம் வந்துடும் அப்போ வசிது வாய்ப்புள்ளவர்கள் ஏன் சாந்தப்படவில்லை என்றால் அவர்கள் கவனம் பூராவும் அனுத்தியமானது என செயல் வகை பேசுவது அழியக்கூடிய ஒன்றியிலேயே கவனம் செலுத்துவது நிலப்பளம் வீடு வாசல் உத்தியோகம் வியாபாரம் செல்வம் இதிலேயே முழு கவனம் செலுத்துவார்கள் அதிலேயே செலுத்தும் போது நித்திய அழுத்திய வாழ்க்கை எல்லாம் அழியக்கூடியது சேகரிக்கப்பட்ட பொருள் நம்ம உடம்பு நம்ம கற்ற கல்வி மனைவி மக்கள் வீடு வாசல் என்ன எத்தனை இருந்தாலும் அழியக்கூடியது அழியக்கூடிய ஒன்றில் முழு கவனம் செலுத்தி அமைதி கட்டு சாகிறான் சில பேர் அழியாத ஒன்று அதுதான் ராமலிங்க திருவடிகள் அழிவு அதுக்கு அழிவே இருக்காது அவன் நாமத்தை சொல்லி பூஜை செஞ்சா அழிவில்லை அப்ப